நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் வந்து காளைகள் 2000க்கு மேலே உட்பட்ட காளைகள் வந்து விவசாயிகள் நாங்கள் வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மேற்கு மாவட்டத்தில் வந்து அத்து பண்டிகை வந்து சிறப்பாக வந்து பல ஆண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுடைய காளைகளுக்கு எந்த ஒரு துன்பமும் வரக்கூடாது, எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாது என்பதற்காக எங்களுடைய தாத்தாக்கள் அப்பாக்கள் வந்து அதே மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் வந்து ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். இது விழா வந்து நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டு. இந்த விழா வந்து எப்பொழுதும் அரசு வந்து தடை செய்யக்கூடாது. இது வந்து முன்னின்று முதலமைச்சர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். அதற்காக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து மனு கொடுப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். இந்த விழா வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். காளைகள் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 காளைகள் மேலே உட்பட்ட காளைகள் வளர்த்து கொண்டு வருகிறோம் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இதற்கு அரசாங்கம் வந்து முன்னின்று எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டை வந்து எந்த ஒரு நிபந்தனைகள் விதிக்காமல் எங்களுடைய வீர விளையாட்டை வந்து எப்பொழுதும் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அதற்காக நாங்கள் வந்து எப்பொழுதும் மக்களுக்காக நாங்கள் வந்து விவசாயிகள் நாங்கள் வந்து காத்து கொண்டு இருக்கிறோம். அரசாங்கம் வந்து ஒரு அறிக்கை விட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த வருடம் தைப்பொங்கல் அன்று அறிக்கை விட வேண்டும். நீங்கள் பொங்கல் செய்து கொள்ளலாம், ஜல்லிக்கட்டு நடத்தி கொள்ளலாம், மஞ்சு விரட்டு நடத்தி கொள்ளலாம், அத்துக்கட்டு பண்டிகை நடத்தி கொள்ளலாம் என்று ஐயா அவர்கள் வந்து அறிக்கை விட வேண்டும். அதற்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு நிபந்தனைகள் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த விழா வந்து நீங்கள் நடத்தி கொடுக்கும்படி நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முன்மைமிக முதலமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மதுரையிலும் ஜல்லிக்கட்டு காளை சிலை வைப்பதற்கு நாங்கள் வந்து சூளகிரி மாவட்டத்தில் சூளகிரியில் வந்து.